கைஸ், இன்றைக்கி ஐச்சர்லேருந்து வரக்கூடிய ஒரு ஸ்கூல் பஸ் நம்ம பக்கத்தில் இருக்குது. அதாவது ஐச்சரோட பஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டார் லைனு, ஸ்கை லைனு, இந்த மாதிரி நிறையா மாடல்ஸே இருக்குது வண்டியோட பாடியில். அதில் குறிப்பாக இன்றைக்கி நம்ம பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்கைலைனில் ப்ரோ அப்படின்ற ஒரு வண்டி வந்திருக்கு. இப்போ இந்த SKYLINE PRO அப்படின்னா எந்த அளவுக்கு உள்ள மாறுபடுது, அதே மாதிரி எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்னஸாக உள்ள வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹிராய் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எல்ல இருந்து ஒரு பஸ் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து நல்ல நீளமான ஒரு பஸ்ஸாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல நீளமான ஒரு பஸ்ஸாக தான் இந்த வண்டி வந்து இருக்க போது 10.5 மீட்டர் வந்து மொத்த நீளம் வந்து இருக்குது. அப்போது எப்படி இருக்குது, உள்ள எத்தனை சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, இன்ஜின் என்ன ஸ்பெக் வந்து கொடுத்துருக்காங்க, அது எவ்வளோ நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, 18% GST ஆனதுக்கப்புறம் என்ன காஸ்ட் வருது, அந்த மாதிரி எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தரப்போகிறேன். ஸோ வாங்க, என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி ஸ்டார்டிங்க்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த என்ட்ரன்ஸை. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஏறுற மாதிரி நல்ல தாழ்வாக தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபுட் ஸ்டெப் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் 235/75 R 17.5 அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 6 போல்ட்டு வீலாக தான் ஃப்ரண்ட்டில் வருது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பேராபோலிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பேர் வீல் இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி பேட்டரி வந்து இந்த இடத்துல இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு 12 வோல்ட் பேட்டரி தான் அதில் வருது. பட் 150 ஆம்ப்ஸ் பேட்டரி வந்து ஆம்ப் பவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பின்னாடி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரியர் வீல் மட்டுமே வந்து 4 வீல் வந்து வரும். இது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 6 வீல் பஸ் தான். ஃப்ரண்ட்டில் 2, பின்னாடி 4 இருக்க மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. டயர் சைஸு சேம் அதே டயர் சைஸ் தான் வருது. இந்த வண்டி கம்ப்ளீட்டாக ஏர் பிரேக் சிஸ்டம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வேரியன்ட் இருக்குது, அதில் வந்து டிஸ்க் பிரேக்கெல்லாம் வர மாதிரி கூட வண்டிகள் இருக்குது. பட் இந்த வண்டி வந்து கம்ப்ளீட்டாக ட்ரம் பிரேக்கு ஏர் பிரேக் சிஸ்டமில் வர மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பிரேக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக தனியாக ஒரு சிலிண்டர் மூலமாக ஆக்ட் ஆகும். பின்னாடி இருக்கக்கூடிய பிரேக்ஸ் வந்து தனியாக இன்னொரு சிலிண்டர் மூலமாக ஆக்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போது இது ரெண்டுமே வந்து டுவல் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய சர்க்கியூட்டில் வந்து ஏதாச்சும் ஏர் லீக்கேஜ் ஆனால் கூட பின்னாடி இருக்கக்கூடிய பிரேக்கிங் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகணும் அப்படின்றதுனால இந்த டுவல் சர்க்கியூட் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக அப்படியே சைடில் வந்து வச்சுக்கோங்களேன், இந்த பேட்சிங் வந்து பார்க்க முடியும், SKYLINE PRO அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஸ்கூல், இது வந்து ஸ்கூலுக்காக வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். ஆனால் இதுலேயே வந்து ஸ்டாஃப் பஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த வண்டியிலேருந்து ஸ்டாஃப் பஸ்ஸாக நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன வித்தியாசம் வரும் அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸு தான் வந்து முக்கியமாக மாறுபடுதே தவிர்த்து இன்ஜினோ இல்லை வந்து வண்டியோட டிசைன் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வரும் அப்படின்றதுனால இந்த வண்டி இருந்துச்சு எடுத்து போட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாஸ் எல்லாமே வந்து ப்ளூ டிண்டடு கிளாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ப்ளூ டிண்டடாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா 3 ரயில் வந்து கிராப் ரயில் சேஃப்டி ரயில்ஸ் வந்து விண்டோ ரயில்ஸ் வந்து 3 ரயில்ஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாவது இந்த இடத்துல பின்னாடி வந்து உங்களுக்கு பெருசாக லக்கேஜ் எல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா இது ஸ்கூல் பஸ்ஸு. இந்த ஸ்கூல் பஸ்ஸில் வந்து உங்களுக்கு இந்த fire detection and suppression system சொல்லிட்டு உள்ளே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தேவையான கேஸ் சிலிண்டர் வந்து உள்ளே இருக்கும். அப்போது இந்த இடத்துல பெரிய லக்கேஜஸ் வந்து வைக்க முடியாது. மெயினாக அந்த கேஸ் சிலிண்டருக்காக தான் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க இந்த பின்னாடி டோர் ஓப்பனை. அதை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ண முடியல, சாவி இல்லாதனால ஓப்பன் பண்ண முடியல. நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட்டு, பின்னாடி இருக்கக்கூடிய ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து பார்க்க முடியும். ஹாலஜனில் தான் tail lights, indicators, brake light எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுவே இன்னொரு சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து உங்களுக்கு எமர்ஜென்சி எக்ஸிட்டு, அதில் கால் வச்சு ஏறதுக்கு ஒரு ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நம்ம ஓப்பன் பண்ணால் பிரேக் டு ஓப்பன் சொல்லிட்டு பிரேக் கிளாஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த சைடும் சேம் ஒரே மாதிரி இருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு ஆட் ப்ளூ டேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு 27 லிட்டர் ஆட் ப்ளூ டேங்க் வரும். 160 லிட்டர் இது ஃபியூவல் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு போர்ஷனில் மட்டும் வந்து உங்களுக்கு இந்த கிராப் ரயில், அதாவது சேஃப்டி ரயில் அப்படின்றது ரன் ஆகாது. ஏன்னா இந்த வழியாக வந்து உங்களுக்கு வெளியே வரணும் ஆட்கள் அப்படின்னாலும் வர முடியணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டி மெஷர் தான். இப்போ டோரை வந்து ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் வந்து ஃபுட் ஸ்டெப், ரெண்டு ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏர் ஃபில்டர் இந்த இடத்துல ப்ரொவிஷன் வந்து இருக்குது. டிரைவர் சீட்டுக்கு கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக்குக்கான அந்த லிவர் வந்து பார்க்க முடியும். ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க டிரைவர் சீட்டுக்கு. அது போக ரிக்ளைனிங் வந்து பண்ணிக்க முடியும். அந்த சீட்டுக்கு கீழே வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து ஏர் பிரேக்கு, ஆக்சலரேட்டர் வந்து பார்க்க முடியும். ஒயர்லெஸ் ஆக்சலரேட்டர் அது. அப்புறம் பிரேக்கிங் வந்து பார்க்க முடியும். எல்லாமே வந்து உங்களுக்கு ஏர் பிரேக் நான் முன்னையே சொன்ன மாதிரி. இப்போ ஏறுறதுக்கு சிம்பிளாக ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு சைடும் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, நம்மளால் மேலே ஏறி உட்கார முடியுது. ஒரு டூவல் டோன் கலரில் இந்த டிரைவர் சீட்டோட கலர் வந்து இருக்குது. இங்கே பார்க்க முடியும். ஒரு டூவல் டோன் கலரில் தான் இந்த லெதர் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்ரெஸ்ட் வந்து இருக்குது. ஒரு 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் தான் வருது, பவர் ஸ்டீரிங் வீல் தான் வருது. இதில் வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸு, ஹசார் லைட்கான கண்ட்ரோல்ஸு, எக்ஸாஸ்ட் பிரேக்கிங்கான கண்ட்ரோல் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரூஸ் கண்ட்ரோலும் இதில் இருக்குது. இந்த வண்டிலையும் க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. 80 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றது அதிகபட்ச வேகம். அதில் உங்களுக்கு இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ரைட் சைடில் இருக்கக்கூடிய லிவரில் வரும். இங்கே வந்து பேட்டரி கட் ஆஃப்கான சுவிட்சு, ஏபிஎஸ்க்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. மேனுவல் ரீஜென்ரேஷனுக்கானது, ஹெட்லைட் லெவலர் இருக்குது. இதுலேயும் வந்து உங்களுக்கு மைலேஜ் கோச்சோட அந்த பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வர கலரை பொறுத்து நீங்கள் வண்டி ஓட்டுறது வந்து கரெக்டாக ஓட்டுறீங்களா அப்படின்றத அனலைஸ் பண்ண முடியும். RPM kilometre per hour, RPM metre, இங்கே ஃபியூவல் லெவலு, இங்கே வந்து டெம்பரேச்சரு, இதெல்லாம் வந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் சாவியை வந்து போட்டேன் அப்படின்னா சென்டரில் எம்ஐடி ஸ்க்ரீன் வந்து இருக்கும். அந்த எம்ஐடி ஸ்க்ரீன் மேலே வந்து இந்த பேப்பர் இருக்கிறதுனால, தூசியாக இருக்கிறதுனால என்னால் சரியாக காட்ட முடியல. பட் இதில் பார்த்தீங்கன்னா எம்ஐடி ஸ்க்ரீனில் டெஃபாயில் லெவல் எவ்வளோ இருக்குது, பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, டைம் என்ன, டேட் என்ன, அந்த மாதிரி விஷயங்கள் காட்டும். அப்புறம் வந்து இது ஏருக்கான ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். ஓடோமீட்டரோட ரீடிங் கீழே பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்ஸு, அது போக டிரைவருக்கான ஃபேனு, அப்புறம் ஃபுட் பெடல், அங்கே ஃபுட் ஸ்டெப்புக்கு நியர்பையில் உள்ள லைட்லாம் போடணும் அப்படின்னா அதுக்கான சுவிச்சஸ்லாம் இங்கே இருக்கும். பவர் மோடு, எக்கோ மோடு வந்து இந்த இடத்துல வந்து உங்களால் பார்க்க முடியும். எக்கோ ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. மற்றதெல்லாம் டம்மியான சுவிட்ச் இங்கே கொடுத்துருப்பாங்க. 12 வோல்ட் போர்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போடணும்னா போட்டுக்கலாம். Fire protection and suppression system, இது வந்து மேனுவலாக இன்கேஸ் வந்து ஏதாவது ஃபயர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இது மேனுவல் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் கொடுத்துருக்கூடிய கியர் பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 ஃபார்வர்டு ஒன்று இருக்கும், ஒரு ரிவர்ஸ் வந்து இருக்க மாதிரி இந்த கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது போக இங்கே வந்து உங்களுக்கு நேம் போர்டுக்கான அந்த கிளாத் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை இழுத்தோம் அப்படின்னா டக்குன்னு மேலே போய்க்கும். சென்டரில் ஒரு கான்வெக்ஸான ஒரு மிரர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் லாஸ்ட்டில் உட்காந்துருக்கிற சீட்டு வரைக்கும் கிளியராக இதில் பார்க்க முடியுது. இங்கே உங்களுக்கு டைமுக்கான கிளாக், ஒரு டிஜிட்டல் கிளாக் வந்து ஓடுது. மேலே வந்து ரூஃப் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பஜார் வந்து ஒன்று இருக்குது. சென்டரில் வந்து உங்களுக்கு ஃபயர் சென்சிங் டிவைஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சீட்டை இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இன்ஜின் போனட்டை வந்து ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்ஜின் பே வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின். ஒரு 3 லிட்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 2960 cc. So இது வந்து ஒரு 105 கிலோவாட் பவர் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 400 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து உச்சபட்ச டார்க்காக வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. அதே மாதிரி 310 mm வந்து கிளச் பிளேட்டு, இதோட கிளச் பிளேட்டோட டயா வந்து 310 mm வந்து வரும். இதில் இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, பைப் ரன் ஆகுது. இதெல்லாமே வந்து ஃபயர் ப்ரொடக்ஷன் அண்ட் சப்ரஷன் சிஸ்டமில் வரக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு ஹார்ட்டாக வந்து ஏதாச்சும் சென்ஸ் ஆகி ஃபயர் இருக்குது அப்படின்ற மாதிரினா ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்கான சிஸ்டம் தான் இது. ஸோ இப்போ சவுண்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கேட்கலாம். இதுதான் இன்ஜின் பேக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஜினோட சவுண்ட் அப்படின்றது. இன்ஜின் ஓட்டை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின் தான் இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரி வாங்க பின்னாடி சீட்ஸை பார்த்துடலாமா? கைஸ், இது வந்து 3x2 அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனில் இருக்குது சீட்ஸு. இதுதான் இந்த பஸ்ஸோட சீட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். குட்டி குட்டி குழந்தைங்க உட்கார்றதுக்கு இந்த சீட்டே போதுமான சீட்டாக இருக்கும். இதுலேயே நீங்கள் ஸ்டாஃப் பஸ்ஸாக வாங்குறீங்க அப்படிங்கும்போது 2+2 அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனுக்கு வந்து போயிடும். இங்கிட்ட 2 சீட்டு, இங்கிட்ட 2 சீட்டு. அது வந்து ஹை பேக் சீட்டாக இருக்கும். மொத்த சீட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லாஸ்ட் வரைக்கும் 60 சீட் வந்து பிடிக்குது இந்த வண்டியில். 60+1 அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே தான் இந்த பஸ் வந்து வருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேலே ரூஃபில் வந்து லைட்டு, ஃபயருக்கு சென்சிங் அலாரம் வந்து இது சென்சார்ஸ் இருக்குது. ஃபயர் சப்ரஷன் சிஸ்டமோட லைன் வந்து டியூபிங்ஸ் இங்கேயும் ஓடுறதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி மேலே வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கிராப் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டுக்கு மேலே லக்கேஜ் வைக்கிறதுக்கான கேரியர் இருக்குது. இங்கேயும் வந்து அந்த ஃபயர் சப்ரஷன் சிஸ்டமோட டியூபிங்ஸ் ஓடுறதை நீங்கள் பார்க்க முடியும். அங்கங்கே எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த எமர்ஜென்சி சுவிட்சை எல்லா குழந்தைகளுக்கும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக அங்கங்கே எல்லா பக்கமே வந்து உங்களுக்கு அலாரம்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும், சென்சார்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். பக்கா சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றது மாதிரி தான் இந்த வண்டியை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் இருக்கிறத பார்க்கலாம். இங்கே சீட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது, ஒரு பிரேக் கிளாஸ் ஹேமர் இருக்குது. இந்த எமர்ஜென்சி எக்ஸிஸ்ட்டுக்கு வந்து வெளியே போகிற மாதிரி இதில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங்ஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த SKYLINE PRO அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி. மற்றபடி சீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கால் வைக்கிறதுக்கும் அது சீட்டுக்கு கீழேயும் பேக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கேரேஜஸ் வந்து கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கேரேஜஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சீட்டுக்குமே சீட் பெல்ட்ஸும் வந்து இதில் இருக்குது. ஸோ சீட் பெல்ட்டையும் வந்து நம்ம குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கைலைனில் ப்ரோன்னு சொல்லக்கூடிய வண்டி. அதுவே இந்த சைட்லலாம் நிற்கிது பார்த்தீங்க, இதெல்லாம் வந்து ஸ்டார் லைன்னு சொல்லக்கூடிய பஸ்ஸு. அதோட ஃப்ரண்ட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு லைட்டாக வந்து ஒரு கர்வ்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபினிஷ் வந்து வந்திருக்கும். அது உங்களால் பார்க்க முடியும். இதுதான் வந்து நம்ம SKYLINE PRO அப்படின்னு சொல்கிறோம். இது பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். இன்கேஸ் நம்ம ஸ்கூலுக்கோ வந்து இந்த பஸ்ஸை வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் ஸ்கூலில் ஒரு ப்ரீமியமான ஒரு பஸ் வச்சிருக்க ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஈவன் தோ இது நான் ஏசி மாடலாக இருந்தாலும் சைடில் இருக்கக்கூடிய விண்டோ கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஹைட்டாக ஃப்ளாட்டான ஒரு விண்டோஸ் கிளாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு ஏசி பஸ் மாதிரி ஒரு லுக் வந்து நமக்கு இதில் கிடைக்கிது. ஸோ இதனால தான் வந்து இந்த வண்டியை SKYLINE PRO அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வைப்பரு, வாஷரோட இருக்கக்கூடிய வைப்பர்ஸு, மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கான்வெக்ஸான மிரர்ஸ் ரெண்டு சைடும் கொடுத்துருப்பாங்க. அது போக உங்களுக்கு ஹெட்லாம்ப் எல்லாமே வந்து ஹாலஜனில் வரும், டர்ன் சிக்னல்ஸ் ஹாலஜனில் இருக்கும். ஐச்சரோட லோகோ வந்து பெருசாக சென்டரில் க்ரோம் ஃபினிஷில் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ கைஸ், ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, இது 18% GST ஆனதுக்கப்புறம் என்ன காஸ்ட் வருது, இந்த மாதிரியான தகவல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். இன்றைக்கி நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூ கொடுத்தவங்க Jai commercial Eicher ஷோரூமில் இருந்து அவங்களோட பாரிவாக்கம்ல இருக்கக்கூடிய யார்டில் இருந்து தான் நம்ம இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வண்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வண்டியை வந்து குறிப்பாக 3010 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல் ப்ரோ 3010 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பஸ்ஸு தான் இது. ஸோ இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா சொல்கிறது உங்கள் Chidambara selvan.